யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு நாளைக்கு கனேடிய 4 டொலரோடையே வாழலாம். அப்படித்தான் நான் வாழ்ந்துட்டு வந்தேன் நான். சரியோ, அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோ பாருங்கள். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. நாங்கள் இப்போ கிட்டடியில் ஊருக்கு போயிட்டு வந்த நாங்கள். எங்களோட பிள்ளைகள் வந்து இனி பல்கலைக்கழகம் போக போயினோம். அப்போ இப்போ எங்களோட கட்டுப்பாட்டுகளில் இருக்கேக்கில்ல அவையிலே ஒருக்கா வடிவா தமிழர் தாய பகுதிக்கு கூட்டி கொண்டே காட்டினால்தான் அவை பிறகு சொந்தமாக, அதாவது தாங்களாக விரும்பி ஊருக்கு போகணும், தமிழர் தாய பகுதிக்கு போகணுன்றதுக்காண்டி நானும் துணைவியாரும் ஒரு திட்டம் ஒன்று போட்டுட்டு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அவைகளுக்கு அன்றாட வாழ்க்கையும் அந்த மக்களோட வாழ்க்கையும் எப்படி காட்டணுமன்றதுக்காண்டி, அதே நேரம் அவை வந்து தமிழர் தாய பகுதிக்கு போயிட்டா ஒன்றுமில்லை, நாங்கள் இந்த பொக்கேக்குள்ள புடுங்கி கொண்டிருக்கணுமென்றும் இருக்கக்கூடாதுன்றதுக்காண்டி கொழும்புல நின்று ஒரு திட்டம் போட்டு நாங்கள் இங்கேயும் இருந்து யோசித்தோம். அப்போ முதல் முதல் அவைகளுக்கு எப்படி இந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்கிறோம், அதை ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனை வந்து முதல் 10 செகண்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிவிடும். இங்கே இந்த வீடு காட்டுறதோ அல்லது ஒரு பொருளினுடைய கவர்ச்சியை கொண்டு வரணும்னு. அப்போ நானும் துணைவியாரும் யோசிச்சு யோசிச்சு எல்லார்ட்டையும் கேட்டுட்டு எப்படி யாழ்ப்பாணத்தில் கொண்டு எப்படி வச்சிருக்கிறது கொள்வது அப்படி எல்லாம் யோசிச்சு கொண்டு இருந்து போட்டு, தென் தமிழீழத்துக்கு போவோமா திருகோணமலை போவோமா அப்படியெல்லாம் யோசிச்சு போட்டு, அப்புறம் நண்பர் ஒருவர் சொன்னார், ரீச்சாக கூட்டி கொண்டு போங்க, அவங்க இளம் பொடி எல்லாமே, அப்போ அவங்களுக்கு அங்கே நல்லா இருக்குமான்னு சொல்லி. அப்போ ரீச்சாவை அது நல்ல திட்டமாக இருக்கேன்னு சொல்லி போட்டு ரீச்சாவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தோம். ஃபோன் பண்ணினா அவையிலும் நல்ல வடிவாக காய்ச்சிச்சினோம். இதில் ஒரு விஷயத்தை மக்களே கவனிச்சு கொள்ளுங்க. எங்களுடைய முதுமொழி ஒன்று இருக்குது, தமிழன் வாழ்ந்தால் தட்டி கொடு, தமிழினம் வீழ்ந்தால் முட்டு கொடு. பாஸ்கரன்கிட்ட எப்படி காசு வந்தது எல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கும் பாஸ்கரனுக்கும் வணிக தொடர்பும் இல்லை. ரீச்சா பாஸ்கரனுக்கு முந்தி நான் சொல்லிக்கொள்கிறேன் முதலே, நான் பாஸ்கரன் அங்கே போய் சந்திக்கவும் இல்லை. அப்போ பிள்ளைகள ஒரு அவைகளுக்கு ஒரு அங்கே போனோன்னா தமிழர் தாயமண்டா அடை அருமையாக இருக்குமன்ற மாதிரி யோசிக்கணுமன்றதுக்காண்டி நாங்கள் திட்டம் போட்டுட்டு அங்கே போனோம். போய் முதலே கொழும்புல நிற்கலையே அதில் ஃபோன் பண்ணி தண்ணினோடனே எனக்கு I am so impressed. நல்ல சர்வீஸ் என்ன அருமையாக எங்களை ஏந்தி எடுக்கிச்சினோம். தமிழில் சொல்கிறேன்டா, நல்லா ஏந்தி எடுக்கிச்சினோம். காசு ரெண்டாந்தரம் தெரிந்தானே, காசு ரெண்டாந்தரம் நல்ல வடிவாக செய்திச்சினோம். காசு கொஞ்சம் கூடத்தான், பட் இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. அதாவது நல்ல சேவைக்கு வந்து கூட காசு கொடுக்கறதுல எந்த தவறும் இல்லை. நாங்கள் ஃபோன் பண்ணினோடனே ஐயா அம்மா அது இதுன்னு நல்ல வடிவாக கொழும்புலேருந்து நாங்கள் கொழும்புக்கு வாகனம் அனுப்பட்டுமா அல்லது நீங்கள் வாரீங்களான்னு. இப்போ நாங்கள் அங்கே இருந்து பிள்ளைகளுக்கு இந்த எளிமையான வாழ்க்கையை தான் நான் எப்பவும் கற்பிக்கிறது. அதாவது லைஃப் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறது. அவைகள் வந்து ஆடம்பரம் இல்லாமல் ஒரு கொஞ்சம் காசோடையும் வடிவாக வாழணும்னு சொல்லி.
அப்போ கொழும்புல ஏதோ ஒரு பஸ் வந்து சும்மா நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், தெரியும் தானே, இணையத்தில் போய் இப்போ தட்டி பார்த்துட்டு தவறான ஒரு பஸ்ஸில் புக் பண்ணிட்டேன். அப்போ அவங்க கொண்டாந்து இரவு 3 மணிக்கு ஜேகேஜியில் இறக்கிட்டு போயிட்டாங்க. ஒன்றுமே இதாண்டாமல் ஒரு இருட்டுக்குள்ள இறக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ இவைகள வாகனம் வந்தது, வேறு எங்கேயோ எங்களை இறக்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் தொடர்பு கொண்டோன்னே, அப்படியா, இது சகோதர இனத்தை சேர்ந்த ஆட்கள்ன்ற ஏன் புக் பண்ணினீங்க, தமிழாக்கள்ண்டா எங்களுக்கு தெரியும், அதிலேயே உங்களை வந்து கூட்டியிருப்போம் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு அந்த தம்பி அருமையாக எங்களை கூட்டி கொண்டு போய் நாங்கள் விடிய போகும்போது 3 மணிக்கு கொண்டு இறக்கியாச்சு. அப்போவே வந்து எங்களை எல்லாம் கூட்டி கொண்டு போய் ஒரு முல்லை என்று சொல்லி இருக்கிற ஒரு இடத்துல வடிவாக விட்டு அந்த இருக்கக்கூடிய அந்த அறைகளுக்கெல்லாம் வந்து பூக்கள்ட தூய தமிழ் பேர், பூக்கள்ட தூய தமிழ் பேர். பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவார் வந்து தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செய்ய வேண்டும் என்று. அப்படி ஒரு தமிழ் எல்லா இடமும் இருந்தது. எங்களுக்கு அப்பவே அந்த நித்திர தூக்கத்திலேயும் வந்து ஒரு பெரிய ஒரு கவர்ச்சியாக இருந்துச்சு. அப்போ அடி ஒரு தமிழன் இப்படி ஒரு காட்டுக்குள்ளே இப்படியெல்லாம் கொண்டாந்து வச்சிருக்கிறான்ட்டு. அப்போ இப்படியெல்லாம் பார்த்துட்டு ஒரு தேத்தண்ணி கிடைக்குமாண்டா அந்த நேரம் எல்லாம் கேசா இருட்டாக இருந்துச்சு, எல்லாரும் படுத்துட்டுனோம். அப்போ நாங்களும் எங்களுக்கு நேர மாற்றம் தானே, இங்கே இருந்து நேர மாற்றம் 13 மணித்தால மாற்றம் நினைக்கிறேன். எங்களை நித்திர வரையில் காலையில எல்லாம் சுற்றி பார்த்தேன். சுற்றி பார்க்க எனக்கு குளிக்கிறது நல்ல விருப்பம். ஸ்விம்மிங் பூலில் ஒரு ஐயா ஒரு ஆள், நல்ல வயசான ஐயா ஒரு ஆள் வந்து துப்புரவாகி கொண்டிருந்தார். அது வீடியோ எடுத்துனா அது ஏதோ தவறிட்டுது. துப்புரவாகி கொண்டு அவரோட நான் கதையை போட்டு ஒரு ஐயா ஒரு பிளைண்டி எங்கேயாவது எடுக்கலாமான்னு கேட்டேன். சொன்னேன், இன்னும் கொஞ்சம் இதில் வருவாங்க, பிளைண்டி தருவாங்க. அப்போ எல்லாம் காய்ச்சி கொண்டு நின்று அவர் வந்து அந்த தலைமுடியல் அதுகள் எல்லாம் வந்து அந்த ஸ்விம்மிங் பூல்லேருந்து நல்ல வடிவாக துப்புரவு செய்கிறார். நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய வட அமெரிக்காவில் இருக்கிற அத்தனை ரிசோர்ட் கணக்கு ரிசோர்ட்டுக்கு போயிட்டு வந்திருப்பேன். மெக்சிகோ, கியூபா, நிக்கரகுவா, கொலம்பியா, உடமெல்லாம், ஃப்ளோரிடா, அங்கெல்லாம் போய் வந்திருப்பேன். அருமையாக இருந்தது. என்னது இங்கே கண் எரியும் இங்கே போனால் என்று சொன்னால் இந்த யூரின், அந்த அதுக்கு போடுற அமிலங்கள், ரசாயனங்கள் எல்லாம் அங்கே போக பாஸ்கர் நல்ல வடிவாக அந்த மெயின்டைன் பண்ணி வச்சிருந்தது. அப்போ நல்லா இருந்தது. அங்கே இருக்கிற ஆட்களும் வந்து என்ன சாப்பிட போகிறீங்க, கொள்ள போகிறீங்க. அப்போ பிள்ளைகளுக்கு நாங்கள் உடனே அங்கே கொண்டே ஒரு நல்ல இடத்துல விட்டு போட்டு வெளியில் வரைக்கல இந்த ராட்டினங்கள் அது எல்லாம் ஏறும் கூட அதில் குளியும் கூட ரெண்டு சொன்னால் அவங்களுக்கும் நல்லா பிடிச்சிது. 3 நாள் நின்று நாங்கள் அங்கே. அப்போ நின்றுட்டு பிறகு அவையின் வாகனத்திலேயே வந்து இதில் இந்த படமெல்லாம் போட்டு விட்றேன்னு பாருங்க. 2-3 வாகனமும் ஓடுது அவைட்டு அவ கொழும்புலேயும் கொண்டே விடுறேன்னெல்லாம் சொல்லிச்சினான். அப்போ ஒரு பீஸ் ஆஃப் மைண்டாக இருந்தது, ஒரு மனசுக்கு ஒரு இலகுவாக இருந்துச்சு. எல்லா இடம் கூட்டி கொண்டு போச்சுனோம், நாங்கள் கேட்ட இடமெல்லாம் கொண்டே காட்டிச்சினோம்.
நண்டும் கறியும் துணைவியாருக்கு வேணும்னு சொன்னோன்னா உடனே டக்குன்னு அந்த இருட்டுக்குள்ளேயும் போய் நண்டு கறி எல்லாம் வச்சு கிச்சு அட்டகாசமாக தந்துச்சினோம். என்ன வேணும் எல்லாம் தந்து முன்னாள் போராளிகள் வேலை செஞ்சினோம். ஒரு அண்ணாச்சி, அவருக்கு என்ன ஒரு பேர் தினேஷ் என்று நினைக்கிறேன். அவர் விமானப்படையில் இருந்தவர். அவருடன் எங்களை கூட்டிக் கொண்டே பொடிகளை எல்லாம் கூட்டிக் கொண்டே இதில் ஹெலிகாப்டர் வச்சிருக்கிறப்படா போய் படம் எடுங்கூடா பாருங்கூடா அது என்று சொல்லி எல்லாம் என்னோட அவங்களுக்கும் நல்ல விருப்பம். அவரோட திரிஞ்சாங்களா. அதில் அவருக்கு ஒரு இது செல்பீஸ் ஒன்று தலையில் பட்டு கொஞ்சம் அவருக்கு அந்த வெக்க அதுகள் எல்லாம் வந்தோடனே அவருக்கு தாங்க முடியாது. அப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் நாங்கள் விளங்கப்படுத்தினோன்னா பிள்ளைகளுக்கும் அது நல்லா பிடிச்சிது. அப்போ அங்கே வந்து மேலே ஒரு பாஸ்கரன் வந்து நல்ல விஷயம் எல்லாம் செய்து வச்சிருக்கேன். என்னென்னா இந்த கவிஞர்களை எல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லி போட்டு நான் அதுக்காக பாஸ்கரன் சில விஷயங்களை நான் ஆழமாக உங்களுக்கு சொல்ல போனால் பாஸ்கரனுக்கு சிக்கலும் கூடியும் வரலாம். 83 இனப்படுகொலை, இனக்கலவரம், மற்றது வெல்வை படுகொலை, அதுகளை எல்லாம் வந்து வடிவாக செய்து வச்சிருக்கிறார். மற்றது தமிழ் எழுத்தாளர்கள், தமிழ் ஆளுமைகள், தமிழ் கவிஞர்கள், இப்படியான இதில் வந்து செய்து வச்சிருக்கார். நாங்கள் புலம்பெயர்ந்த நாட்டில் எவ்வளவுதான் கத்தினாலும் என்னதான் செய்து வச்சிருந்தாலும் அது ரெண்டாம் நிலை. அந்த மண்ணில் தான் தமிழ் தேசியம் வாழணும். அப்போ அந்த வகையில் வந்து நான் ஒரு தமிழ் தேசியராக வந்து உண்மையில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நான் பாஸ்கரனுக்கும் எனக்கும் எந்த வணிக தொடர்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த ஆக்களோட நான் யாருன்னும் சொல்லவும் இல்லை. சும்மா ஒரு ஆள் போனேன், நின்றுட்டு வந்துட்டோம். அருமையாக இருந்தது. எங்கே இங்கே இருக்கக்கூடிய வட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரிசார்ட்டுகள், அதாவது இந்த பெரிய 5 நட்சத்திர விடுதிகள் மாதிரி நல்ல வடிவாக செய்து வச்சிருக்கிறார். சரிதானே? அதில் எந்த சிக்கலும் இல்லை. அவர் வந்து பொது சமூக சேவை செய்கிறேன்னு சொல்லி அதை துறக்கல, அவர் வணிகம் தான் சொல்லியிருக்கார். அதனால ஒரு வணிகன் என்னது, யூத மக்கள் சொல்லினா பை லோ செல் ஹை, அதாவது குறைய வாங்கி கூடவில். அது மாதிரி அவர் கூடிய சேவைகளுக்கு எடுத்து விற்கிறார். அதை எனக்கு சிக்கலாக ஒன்றும் தெரியல. அவர் சம்பந்தமாக வேற கருத்துள்ள இருக்கிறார்களும் இருக்கிறீங்களே, எனக்கு தெரியும், எனக்கு எடுத்து பேசுறீங்க தெரியும். அப்போ இப்படி ஒன்று தமிழர் தாயத்தில் வேணும். அல்லது வேற மக்கள் வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து கையில் எடுத்துக்கொண்டு போயிடுவினோம். அப்போ அது எங்களுக்கு எரியும். இது ஒரு தமிழன் சாப்பிட்டுட்டு போகட்டுமே, ஒரு பிரச்சனையும் இல்லை தானே. ஆகையால மக்களே, இருந்தாலும் நாங்கள் அவருக்கு அழுத்தம் கொடுத்து ஏதாவது சிக்கல் இருந்ததுன்னா செய்யலாம். ஆனால் வந்து இது ஒரு நல்ல முயற்சி, அருமையான முயற்சி. பார்த்தேன், சிங்கள மக்கள் வர்றார்கள், முஸ்லீம் மக்கள் வர்றார்கள், தமிழர்கள் வர்றார்கள், எல்லாரும் வர்றார்கள், நல்லா இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷன், அம்யூஸ்மெண்ட் பார்க்குன்னு சொல்லி சொல்கிறது. இங்கே எங்கட பிள்ளைகளுக்கு அது கொஞ்சம் இதாக போயிட்டுது. என்னென்னு சொல்லி சொன்னால், இவைகள் இங்கே இருக்கக்கூடிய ஒண்டர்லேண்டில் பார்த்துருக்கணும், மெரின் லேண்டு பார்த்துருக்கணும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டிஸ்னிக்கு எல்லாம் போனவ. அப்போ அதால் அவைகளுக்கு கொஞ்சம் டக்குன்னு பார்த்துட்டு உடனே அலுத்து போயிட்டுது. பட் இருந்தாலும் வந்து அது ஒரு தெற்காசியாவிலேயே பெரிய ஒரு விஷயமா வந்து அவர் வளரணும் வாழணும்னு தான் நான் விரும்புகிறேன். வாழ்த்துக்கள். தமிழன் வாழ்ந்தால் தட்டி கொடு, தமிழினம் வீழ்ந்தால் முட்டு கொடு. அப்போ அங்கே நிற்கிற காலங்கள்லேயும் வந்து நாங்கள் பெரிய ஆடம்பரமாக எல்லாம் தெரியல. முதல் இங்கே நின்று போட்டு ரீச்சாவில் நின்று போட்டு பிறகு பிள்ளைகளை கூட்டி கொண்டு நான் சில நேரங்களில் தான் காரில் தெரிஞ்சது. முக்கியமான நேரங்களில் அங்கே இருக்கக்கூடிய அரசு பேருந்து சிடிவி பஸ்ஸெல்லாம் தெரிஞ்சது. அது அருமையாக இருக்கும். என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த பஸ்கள் எல்லாம் வந்து இந்தியாவில் இருந்து தருவிக்கப்பட்ட அசோக் லைனன் பஸ். அதில் வந்து இந்த கிராமங்களில் பெரிய பெரிய, அதாவது ரோட்டு நல்லா இல்லாமல் இருக்கிற இடங்கள் எல்லாம் ஓடுறதுக்காக செய்யப்பட்ட இடம். அப்போ அந்த குழுக்கள் எல்லாம் இருக்காது, நல்லா இருந்துச்சு. அதே நேரம் காசும் வந்து சரியான குறைவு. அப்போ இந்த எங்கட பிள்ளைகளை போய் கூட்டி கொண்டே காட்டும்போது அந்த அன்றாட மக்கள் அவையில் எப்படி வாழினம்ன்றதை கட்டாயம் காட்டணும், சரிதானே? அப்படி காட்டாட்டிக்கு வந்து நாம் வந்து என்னது ஒரு மேல் தட்டு மக்கள் மாதிரி தான் அதை காட்டி போட்டு வந்துடும். அது சரியான கூடாது என்று சொன்னால் அந்த மக்கள் எப்படி வாழினமோ அந்த மக்களோட தான் என்று சொன்னால், நாங்கள் இந்த போராட்டம் நடத்திக்கல அந்த மக்களை காதலிச்சபடியாக தான் இந்த போராட்டம் நடந்தினது. அப்போ அதனால் வந்து அதைத்தான் காட்டினான். அப்புறம் நான் கடைசி ஒரு கிழமை நான் தனியே நின்றேன். அங்கே நிற்கும்போது யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு கிராமத்தில் நிற்கும்போது எனக்கு மீன் தான் நல்ல விருப்பம், கடல் உணவுகள், மீன், இறால், நண்டு, கணவான்னு சொல்லி. அப்போ நான் பார்த்தேன் எவ்வளோ செலவு வருதுன்னு சொல்லி பார்த்தால், அதாவது ஒரு இடம் தெரியாமல் சாப்பாட்டுக்கு மட்டும் நான் மாமாவோட நின்றது. மாமாண்ட அதாவது ஒரு வாடகையோ அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லை. பார்த்தா ஒரு $4 800 ரூபாய்க்கு வந்து ஒரு தனி மனுஷன் வந்து நல்ல வடிவாக நிறைவாக இருக்கலாம். அதுதான் நான் வடிவாக பார்த்தது. அதுக்கு நாங்களும் கொஞ்ச நேரம் உழைக்கணும். அதாவது நாங்கள் சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கணும், தெரியும் தானே? அதுக்காண்டி இன்னொரு ஆள் சமைக்கணும், வந்து நாங்கள் கையை கட்டி கொண்டு இருக்கணும், எங்களுக்கு வேர்க்கக்கூடாது, இருக்கலான் இருப்போமான்னு சொன்னால் அது சரி வராது. அப்போ ஆகையால மக்களே, ஆகையால் தமிழர் தாயகத்துக்கு போனால் நான் ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், கஞ்சல் பயலாக நாங்கள் வாழ்கிறோணுன்றதுக்கான நான் சொல்ல இல்லை. நீங்கள் அங்கே போயிட்டு பெரிய வாகனங்களை வந்து ஈஸி வாகனங்களையும் அதுகளையும் எடுத்து அங்கே எல்லாம் திரிஞ்சு பெரிய படம் எல்லாம் காட்டி போட்டு கிரெடிட் கார்டில் அவ்வளவு ஏறிட்டுது இவ்வளவு ஏறிட்டுது அப்படியெல்லாம் சொல்லி போட்டு சொல்லிக்கொண்டு அங்கே போகாமல் இருக்காமல் அங்கே இருக்காமல் அதாவது மிக எளிமையாக வாழ்ந்து போட்டு அங்கே போய் என்னத்துக்கு அவனும் நம்மோட கூட பிறந்த ஒரு தமிழன், அங்கேயும் நாம் போய் படம் காட்டணும்.
நாம் அவங்கள் மாதிரி நாங்களும் வாழ்ந்து போட்டு அடிக்கடி போவோம். ஒவ்வொரு வருஷம் போவோம். ஒவ்வொரு வருஷம் போய் ஒரு மாதம் நின்றுட்டு வருவோம். அவையோடு படுக்கிற மாதிரியே நாங்களும் படுப்போம். நாங்கள் என்னதுக்கு போய் ஹோட்டலில் படுக்கணும், ஏசி வேணும் எங்களுக்கு? நாம் என்னது கனடாவுக்கு வந்தோடனே என்ன புது புறவி எடுத்துட்டோமா? இதனால தானே அங்கே இருக்கிற ஆட்கள் சில பேர் வந்து எங்களை பற்றி கூடாமல் எழுதுறாங்க. அன்றைக்கு பார்த்தேன், ஒரு நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் வந்து இப்போ இந்த ஃபேஸ்புக்கில் இருக்கிற வெளிநாட்டில் வாழ்கிற ஆட்களை வந்து பட்டு மோசமாக எழுதுறார். அப்போ இதெல்லாம் என்னத்துக்கு நமக்கு? ஏன் அங்கே போய் நாங்கள் வெக்கேஷன் போகிற இடத்துல வந்து படம் காட்டணும்? நம்ம கனடாவில் என்ன அப்படி தானே இருக்கிறோம், இங்கே பஞ்ச பிரதேசியாக தானே இருக்கிறோம். அதே மாதிரி அங்கேயும் போய் இருந்துட்டு வாரது தானே. நன்றி மக்களே. வாழ்தல் இனிது நாமார்க்கும் குடியெல்லோம் நமனே அஞ்சோம். ஒரு நாளைக்கு உரிமை பெற்று நாமல் இந்த உலகத்தின் மூத்த குடி என்பதை வாழ்ந்துதான் காட்ட போகிறோம்.